ஃபோட்டோ ஒரு சைடு ஃபோட்டோ ஃபோட்டோ போட்டுக்கலாம்.
பார்த்துக்கலாம். போட்டோ போட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
திருப்பி தெரியாம தெரியாம.
சொல்லுங்கண்ணே.
சார் வணக்கம். நம்ம 41வது வார்டு சார்பாக வார்டு கூட்டத்தை சிறப்பாக நடத்தி தந்ததற்கு நன்றி. தமிழக முதல்வருக்கு நன்றி. எங்கள் வார்டில் வந்து ஒரு கோரிக்கை, புதிய நகரில் ஒரு 5 லட்சம் லிட்டரு கெப்பாசிட்டி மேல்நிலை நீர் தேக்க தொட்டி கேட்டிருந்தோம். அதை கொஞ்சம் கோரிக்கையாக வச்சு கொடுத்துருக்கோம். அதை சிறப்பாக செஞ்சு தரும்படி தாழ்மையுடன் கேட்டுக்கொள்வோம். கார்ப்பரேஷன் வேலைகள் நல்லபடியாக நடந்துகிட்ருக்கு. பாதாள சாக்கடை திட்டங்களை சிறப்பாக பணி செஞ்சிட்ருக்காங்க. இப்போ அதை முடிஞ்ச உடனே தார் ரோடு போட்டு தரும்படி அதையும் கோரிக்கையாக கொடுத்துருக்கோம். இது போக பார்க்கில் லைட்டு இந்த மாதிரி சில வேலைகள்லாம் இருக்குது. இதையும் கொஞ்சம் நல்லபடியாக முடித்து தந்தால் சிறப்பாக இருக்கும். அதுக்காக கொடுத்துருக்கோம். ரொம்ப நன்றி.
சொல்லுங்கள்.
அந்த சிறப்பு கூட்டத்துக்கு ஏற்பாடு பண்ணி கொடுத்த முதலமைச்சருக்கு வணக்கம். எங்கள் 41வது வார்டு கோரிக்கைகளை ஐயாட்ட கொடுத்துருக்கோம். தயவு கூர்ந்து பார்த்து நல்லபடியாக செய்து கொடுங்க.
என்ன கோரிக்கை?
லைட்டு இது, பஸ் வசதி, வாட்டர் டேங்க் தண்ணி வசதி, ரோடு எல்லாம் போட்டு தந்து கேட்டிருக்கோம். பூங்கா இருக்குது, லைட்டுகள் கொஞ்சம் குறைய இருக்குது, சில லைட்டு எரியாமல் இருக்குது, அதுக்கு ஏற்பாடு பண்ணி பஸ் வசதி வேணும்.